இல்லக்கா, ரொம்ப சிரமமா இருக்குக்கா, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு 1000 ரூபா இருந்தா போதும்க்கா. காசா? என்கிட்ட ஏது? வேற யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்க வந்தேனே நீ. இல்லக்கா, கூட பிறந்த நீ இருக்கும் போது நான் போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியலக்கா. என்கிட்டனா இல்லப்பா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரிக்கா, பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். ஏன் காசு இல்லைன்னு பொய் சொல்றிய உங்க கூட பிறந்த உறவுட்டைய? அப்ப 3 நாள் 4 நாள் டூருக்குன்னா கிளம்புறிய, அதுக்கு மட்டும் எப்படி காசு வரும் உங்களுக்கு? சரி, உங்க கூட பிறந்த உறவே இவ்வளவு கஷ்டப்படும் போது என்கிட்ட காசை கொடுத்து எங்கேயோ போய் தானம் தர்மம் செய்ய சொன்னீங்கள, அதையும் போய் நான் போய் கொடுத்தனே, ஏன் அதை இவர்கிட்ட கொடுத்தா என்ன? கூட பிறந்த உறவு கண்ணுக்கு கண்ணா கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவாம எங்கேயோ பெருமைக்காக போய் மாவு இடிக்கிறீங்களாக்கு. இதுல பாவத்துக்கு மேல பாவம் வேற செய்யறிய, அல்லா இடத்துல எப்படி போய் நிக்கிறது? என்ன பாவத்தாளி ஆகுறேனா? ஆமா, பொய் சொல்றியல்ல, இது பாவம் இல்லையா? அப்படி என்ன பொய் சொன்னேனா? நீங்க இல்லைன்னு சொன்னதே பெரும் பொய் தானே, அதையும் நம்ம உணரணும்ல. பொய் என்பது எவ்வளோ பெரிய பாவமாகும் தெரியுமா? நம்ம பொய் சொல்றதுனால நம்ம பக்கத்துல மறுமையில யாருமே நிக்க முடியாதா? ஏன் நிக்க முடியாது? அவ்வளவு நாருவமா. இது எவ்வளோ பெரிய அசிங்கம். இப்ப என்ன சொல்ற நீ? இத நான் சொல்லல, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருவர் பொய் சொல்றதுனால அவர்களுடைய பொய்யின் துருவாடையினால் மலக்குகள் 1 மைல் தூரம் அவர்களை விட்டு தூரமாகி விடுவார்கள் என்று. அது மட்டும் இல்ல, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நரகவாசிகள் யார் என்று உங்களுக்கு தெரிவிக்கட்டுமா? அவர்கள் இரக்கமற்றவர்கள், அகம்பாவம் கொண்டவர்கள், பெருமை பிடித்தவர்கள் என்று. என்கிட்ட இதையே நீ சொல்ற? நரகத்துக்கு போற அளவுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்? இந்த ஹதீஸ் உங்களுக்காக மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்து தான், உலக மக்கள் அனைவருக்காகவும் தான். கூட பிறந்த உறவு கஷ்டத்துல இருக்காகனே தெரிந்தே கண்டு கொள்ளாம இரக்கமற்றவர்களாக இருப்பது அகம்பாவம் கொண்டதுனால தானே. கூட பிறந்த உறவை பிறரிடம் கையேந்த விட்டுட்டு நம்ம பெருமைக்காக எங்கேயோ தானம் தர்மம் செஞ்சோம்னா இதுவே ஒருவர் நரகம் செல்வதற்கு போதுமான பாவமாகுமே. என்ன சொல்ற? அல்லாஹ் அனைவரையுமே பாதுகாக்கணும்ப்பா. இறைவேதத்தை விளங்கி எனக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு யாருமே இல்லையேப்பா. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்பதுன்னு ஆணவத்தோடு இறை மறுப்பதான்ப்பா எனக்கு ஏவிருக்காக. இதுவரையும் நல்லதை யாருமே எனக்கு ஏவலப்பா. உண்மையை விளங்கணும். இனிமே நானே இறை வேதத்தை ஓதி இறை வழியில் பயணிப்பேன். அது மட்டும் இல்ல, தனியாக தான் மரணிக்க போயிரும். நம்ம கூட வரப்போறது அமல்களும் நம்ம செய்த நற்செயல்களும் மட்டும்தான் இப்ப உணர்ந்துட்டேன்ப்பா.